My name is Chandrasekar, my professional gas stove repair. வணக்கம் அன்பார்ந்த மக்களே. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அடுப்பை பற்றி பேச போகிறோம். கமர்ஷியல் அடுப்பு வீடுகளில் பயன்படுத்தலாமா? கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடுகளில் வந்து கமர்ஷியல் கேஸ் அடுப்பு வந்து பயன்படுத்தலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில், கடைகளில் இந்த மாதிரி கமர்ஷியல் அடுப்பு வந்து பயன்படுத்துவாங்க, அதிக அதிகப்படியாக சமைக்கக்கூடியவங்களுக்கு. இப்போ வீடுகள்லேயே வந்து நம்ம கண்டிப்பாக இந்த கமர்ஷியல் அடுப்பு வந்து பயன்படுத்தலாங்க. வீட்டில் கமர்ஷியல் அடுப்பு எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு விசேஷ நேரங்களில் நம்ம வீடுகளில் குறைஞ்சது ஒரு பத்து நபர் அல்லதுன்னா ஒரு எட்டு நபர் வராங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து ஒரு கிலோ ரைஸ்ல இருந்து சாதாரணமாக நாலு கிலோ அஞ்சு கிலோ ரைஸ் வரைக்கும் நம்ம வந்து அந்த கமர்ஷியல் அடுப்பை வந்து பயன்படுத்திக்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா மினி கமர்ஷியல் அடுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி வருது. அது கம கேஸ் அடுப்பு க கடைகளில் நீங்கள் கேட்டிங்கனாவே கண்டிப்பாக அந்த அடுப்பு வந்து கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு அடின்னு சொல்லுவாங்க, ஒன்றுக்கு ஒன்று, ஸோ ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். அந்த அடுப்போட பயன்பாடு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீடுகளில் விசேஷ நேரங்களில், ஃபங்க்ஷன் நேரங்களில் சமைக்கக்கூடியது அந்த அடுப்புங்க. ஒரு எட்டு நபர், குறைஞ்சது ஒரு பத்து நபர், ஒரு ஒரு கிலோல இருந்து குறைஞ்சது ஒரு நாலு கிலோ வரைக்கும் நீங்க தாராளமா செய்யலாம். அல்லது அஞ்சு கிலோ நீங்க வந்து ரைஸ் வந்து செய்யலாங்க. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா சென்னைகள்ல பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் அதிகமாக எல்லா வீடுகளையும் செய்வாங்க. சென்னை மட்டும் கிடையாது, அனைத்து மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னாவே முதல் பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்வது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சுங்க. கண்டிப்பா நீங்க வந்து அந்த அடுப்புல வந்து தாராளமா நீங்க வந்து செய்யலாங்க. ஒரு கிலோல இருந்து நாலு கிலோ வரைக்கும் தைரியமா அந்த கேஸ் அடுப்புல வந்து செய்யலாம். மினி கேஸ் அடுப்புங்க அது வந்து அது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் யூனிட் வரும். ஜி ஒன் பர்னர் வருங்க, காப்பர், ஸோ இரும்புல வரும். அது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஹோஸ், கமர்ஷியல் ரெகுலேட்டர் வந்துடும். அது மாதிரி அடுப்புகள் வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலில் சின்ன சின்ன பர்பஸ்க்கு வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம வீடுகள்லையும் தாராளமாக அந்த அடுப்பு வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஒரு விசேஷ நேரங்களில் அந்த கேஸ் அடுப்பு வந்து உங்களுக்கு பயன் பயன்படுத்துறது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வீடுகளில் வந்து ரைஸ் செய்யலாம், தாராளமாக செஞ்சுக்கலாம். குழம்பு இது மாதிரி என்ன விதமான உணவுப் பொருட்கள் இது வந்து நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஒரு கிலோல இருந்து நாலு கிலோ வரைக்கும் அந்த மினி கமர்ஷியல் அடுப்பில் வந்து நீங்கள் வந்து செய்யலாங்க. இந்த கேஸ் அடுப்பு கண்டிப்பாக வந்து வீடுகளில் வந்து நீங்கள் வந்து உபயோகிக்கலாம், ஒன்றும் பயம் கிடையாது. தைரியமாக நீங்கள் வந்து ப பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தும் போது அதை முறையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அதை அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ஆபத்தை வந்து விளைவிக்காதுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம பயன்படுத்தும் சரியான முறையில் பயன்படுத்தும் போது அது நமக்கு பயனுள்ளதாகவும் இருக்குங்க. அதனால கண்டிப்பா நீங்க வந்து வீடுகளில் வந்து இந்த மினி கமர்ஷியல் அடுப்பு நீங்க வாங்கி நீங்க வந்து பயன்படுத்தலாங்க. வீடுகளில் விசேஷ நேரங்களில் அதிகப்படியான மெம்பர்ஸுங்க, இது சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா விசேஷ நேரங்களில் அதிகமாக கெஸ்ட் வருவாங்க, உறவு முறைகள், சொந்த பந்தங்கள் அப்படி வீட்டுக்கு வந்து தங்கும் போது நீங்கள் வந்து வீட்டில் உள்ள டொமஸ்டிக் அடுப்பில் செய்யும் போது அந்த அளவுக்கு அதில் அந்த அடுப்பில் வந்து சமையல் பண்ண முடியாதுங்க. வீட்டில் பயன்படுத்தக்கூடிய டொமஸ்டிக் அடுப்பில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு கிலோல இருந்து ஒரு ஒன்றரை கிலோ வரைக்கும் தாங்க நீங்கள் செய்ய முடியும். இந்த மினி கமர்ஷியல் அடுப்பு வந்து ஒரு கிலோல இருந்து தாராளமா நீங்க நாலு கிலோ வரைக்கும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அந்த அடுப்பு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
அதை மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இப்போ வந்து கடைகளில் நீங்க கேட்டீங்கன்னாவே அந்த கமர்ஷியல் அடுப்பு தருவாங்க. விலையும் ரொம்ப குறைந்த அடுப்பு தாங்க அந்த அடுப்பு. அந்த அடுப்பு வந்து தைரியமா நீங்க வந்து பயன்படுத்தலாம் வீடுகளில். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும். பயனுள்ளதாக நினைக்கிறேன் இல்லை, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன் எப்பவுமே ஆன்ல இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து அதுல வந்து டைப் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.